யாருக்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்கலாம் அப்படின்றத நம்ம வரோம் போறோம்லாம் குடிகாரங்களாம் நீ ஆலோசனை ரொம்ப முடியலப்பா என்ன பண்ணலாம் வா ஒரு பெக் அடிக்கலாம் அப்படின்னா அவன் ஒயின் ஷாப் தான் போயிட்டு போவான். ஸோ இவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு நம்ம வந்து வீணா தான் போவோம். இப்போ யாருக்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னா மத்தேயு 4வது அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிங்க.
அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
ம் ம் ம்
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
ம் ம். இப்போ இயேசு கிறிஸ்து பசியில இருக்கிறாரு. 40 நாள் ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு பசியில இருக்கிறாரு. இப்போ ஒருத்தர் வந்து ஆலோசனையை சொல்றதுக்கு வர்றாரு. ஏன்னா அப்படின்னா பசியில இருப்பீங்க, 40 நாள் ஃபாஸ்டிங் தான் முடிஞ்சிருச்சு, ஃபாஸ்டிங் டைம்னா ஒன்றும் பண்ணல, ஃபாஸ்டிங் தான் முடிஞ்சிருச்சு, இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யுங்க, அப்பங்களாகி நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்ட்டு. இங்க வந்து ஆண்டவர் ஒரு விஷயம் சொல்றாரு.
அவர் பிரதியுத்தரமாக,
மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல சாப்பிட சொல்லிட்டாரு. ஒரு கேள்வி, ஏன் நல்ல ஆலோசனை தான் நான் வந்து 40 நாளுக்கு உள்ளே சொன்னாங்க, ஃபாஸ்டிங் டைம்லயே சொன்னாதான் பிரச்சனை, ஃபாஸ்டிங் தான் முடிஞ்சிருச்சு, நல்ல ஆலோசனை தானே, ஏன் கேட்டிருக்கலாமே அப்படின்னதுக்கு அந்த ஒரு பாஸ்டர் அழகா சொன்னாரு, நீ நல்ல ஆலோசனை சொன்னாலும் நீ சொல்றதுனால அதை என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்ட்டு சொன்னது வந்து பிசாசு இல்லையா? பிசாசு சோதனைக்காரன் அப்படின்னா பிசாசு வந்து அங்க மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. பிசாசு வந்து ஆண்டவர்கிட்ட பேசுது அப்படின்ட்டு. அப்போ நீ சொல்றது நல்ல ஆலோசனையாவே இருந்தால் கூட சொல்றது நீங்கிறதுனால என்னால அதை ஏத்துக்க முடியாது அப்படின்ட்டு அவர் ஒரு பாஸ்டர் வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சோ இன்னைக்கு என்ன யாருடைய ஆலோசனை நான் கேட்கலாம் அப்படிங்கும் பொழுது எனக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு ஒரு கேங் இருப்பாங்க இல்லையா? ஒரு சிலர் வந்து இருப்பாங்க, அது சுஷ்மாவுக்கு வந்து நல்லது நடந்தா நல்லா இருக்கும்பா அப்படின்ட்டு நினைச்சு அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க, அவளுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய ஆலோசனையும் அது நல்லதா தான் இருக்கும். ஒண்ணு. ரெண்டு, அந்த நல்லதை நினைக்கக்கூடியவர்கள் ஸ்பிரிச்சுவலா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நல்லவங்க, எங்க மாமனாரு ரொம்ப நல்லவங்க, அவர் பிள்ளைக்கு வந்து தப்பே நினைக்க மாட்டாங்க. கோயில போயிட்டு பிள்ளைக்கு குழந்தை உண்டாகணும் அப்படின்ட்டு தொட்டில் கட்டி போட்டு போன் பண்ணி சொல்றாங்க, தொட்டில் கட்டி போட்டிருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ நல்லவங்களா இருந்தாலும் ஸ்பிரிச்சுவலா இருந்தாதான் அது வந்து சரியான ஒரு பாதையா இருக்கும். ஓகே, அவங்க பிள்ளைங்க தப்பு நினைக்க மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க தான், அதுக்காக ரொம்ப வருத்தப்படுறாங்க, பிள்ளைக்கு சொந்த வீடு இல்லையேன்னு கவலைப்படுறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனாலும் ஸ்பிரிச்சுவலா இல்லாததுனால அவங்களுடைய ஆலோசனையை நம்மளால ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். சோ இன்னைக்கு நான் யாருக்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்த கொஞ்சம் முக்கியப்படுத்துங்க. நான் வந்து யாருக்கிட்டனால போய் ஆலோசனை கேட்டு எனக்கு ஏதாவது சொல்லுங்க, நான் இப்படி பண்ணலான் இருக்கிறேன், அப்படி பண்ணலான் இருக்கேன், எல்லார்கிட்டையும் நான் போய் கேட்க முடியாது. நாங்க வந்து மொபைல் போன் எடுக்கிறதுக்காக போனேன். நான் கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி இந்த போனை வாங்கலாம், அது என்ன 18,000 ரூபாவா, 18,000 ரூபாய் ஒரு போனு, 18,000 ரூபாய் போன் வாங்கலாம் அப்படின்ட்டு போயிட்டோம். இஎம்ஐல தான் வாங்க போறோம். சரின்னு போயிட்டு நான் கேட்கிறேன். அவன் வந்து இந்த போனா இருக்குது சார், சூப்பரா இருக்குது, வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. இதை விட இது ஒண்ணு இருக்குது சார் அப்படின்ட்டு 25,000 ரூபாய்க்கு உனக்கு காட்டினான். 20 இல்ல 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா எனக்கு 20,000 ரூபாய்க்கு ஒரு போனை காட்டினான். இது வந்து அதோட நல்லா இருந்துச்சு, இல்ல எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சரின்னு விட்டான்.
அதுக்கப்புறமேட்டு பில் போடலாம், பில் போடுறதுல ப்ராசஸ் பண்ணலான்ட்டு ஒருத்தர்ட்ட பேச போறேன். அவன் அப்படியே சுத்தி அவர்கிட்ட வந்துட்டான். சார் சார் கொஞ்சம் சொல்லுங்க சார், இந்த 20,000 ரூபாய் போனை வாங்கி சொல்லுங்க சார் அப்படின்ட்டு. அப்போ இவன் நம்மளுக்கு ஆலோசனை தான் சொல்றான், ஆனா இவன் நம்மளுக்கு நன்மை நினைக்கிறவன் கிடையாது இல்லையா? 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா தானே போகுது. அப்ப இவன் எப்படி அவன் எப்படியோ வித்து முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்ப இவன் கிட்ட போயிட்டு நான் வந்து எது சார் பெஸ்ட் அப்படின்னு கேட்டாக்க அவன் 20 தான் பெஸ்ட் அப்படிமா. நான் பார்த்துட்டு போயிட்டேன், எனக்கு இதுதான் வேணும், 18,000 ரூபாய் ஃபீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு தேவைப்பட்டதெல்லாம் இருக்குது, 18 போதும், இதுக்கு மேல வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு போறேன். அவன் 20,000 ரூபாய் போனை வாங்கன்னு ஒத்த கால நிக்கிறேன். கடைசியில ஓகே சார் அப்புறம் வாரம்ட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஆன்லைன்ல தான் 17,000 ரூபாய் நினைக்கிறேன், ஆன்லைன்ல தான் வாங்கினோம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் ஒண்ணு நமக்கு நன்மை நினைக்கிறவர்களா இருக்கணும். அது நம்மளுக்கே தெரியும். நம்ம நிறைய இத்தனை வருஷமா ஒவ்வொருத்தர் பழகிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கே தெரியும் யார் நம்மளுக்கு நல்லது நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது, அவர்கள் ஆவிக்குரியவர்களா இருப்பது ரொம்ப அவசியம். மூணாவது, ஆவிக்குரியவர்களா இருந்தாலும் அவங்களுடைய ஆலோசனை வேதத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நான் வந்து ஒரு ஒரு ஃபெலோஷிப்ல வந்து ஒரு பாஸ்டர் கிட்ட நாங்க பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது மோசே வந்து எதுக்காக ஆண்டவர் வந்து கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியாதபடி செஞ்சுட்டாரு, ஏன் வந்து கானானை கூட்டு போகல அப்படிங்கும்பொழுது ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அவர் வந்து அந்த ஜனங்களுக்கு முன்னாடி அவர் வந்து தப்பு பண்ணிட்டாரு, ஆண்டவர் சொன்னதை கேட்காம போயிட்டாரு, அதனாலதான் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும்போது ஒரு பாஸ்டர் சொல்றாரு, இல்ல இல்ல அவருக்கு வந்து 3-4 மனைவிகள் இருந்துச்சு அப்படின்ட்டு. பட் வேதம் அதை குறிப்பிடவே இல்லை, வேதம் ஒரே மனைவி தான் சொல்லுது. பட் அவர் சொல்றாரு அந்த மோசேக்கு வந்து 2 3 3 3 4 மனைவிகள், 3 4ன்னு சொல்ல 3 4 மனைவிகள் இருந்தாங்க, அதனாலதான் அவர் வந்து கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியலன்ட்டு. சோ இந்த 3 4 மனைவிகள் அப்படின்றது வேதத்துல எங்கேயுமே குறிப்பிடல, வேதம் சொல்லல. இன்னொன்னு அதனாலதான் அவர் போகலன்னு சொல்லல. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, இந்த மேரிபா தண்ணீர் விஷயத்துல நீ என்னை கனவீனப்படுத்தினா அதனாலதான் நான் வந்து உன்னை கானானுக்குள்ள பிரவேசிக்க விடலைன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. இதுக்கு அப்புறமேட்டு இதனாலதான் அப்படின்ட்டு வேதத்துல இல்லாத ஒரு விஷயத்த சொன்னாரு. சோ இதே மாதிரி அநேகர் வந்து வேதத்துல இல்லாத ஒரு விஷயத்த ஆலோசனையா சொல்லுவாங்க. ஸ்பிரிச்சுவல் தான், சர்ச்சுக்கு போறவங்க தான், ஆனாலும் வேதத்துல இல்லாத ஒரு விஷயத்த ஆலோசனையா சொல்லும் பொழுது அதை நான் கேட்டுக்கிட்டு ஓகே ஓகே நம்ம தலையிட்டு போக கூடாது. 3 விஷயம். ஒண்ணு, நமக்கு நல்லது நினைக்கிறவங்க, இன்னும் ஆவிக்குரியவர்கள். மூணாவது, ஆவிக்குரியவர்களா இருந்தாலும் வேதத்துல இருந்து எடுத்து ஒரு ஆலோசனை சொல்றாங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து நம்ம எஸ்பா சொல்லி.